நம்மளும் அழகா கட்டுச்சிட்டா கட்டுக்கோப்பா தானே இருக்கான். அப்புறம் ஏன் ஒரு பிள்ளையும் நம்மளை பார்க்க மாட்டேங்குது? அந்த சுங்கி பைய முருகேசு அவனே ரெண்டு பிள்ளை லவ் பண்ணுவான். என்ன குறையா இருக்கும்? ஒருவேளை வருங்கால மனைவியோட வேண்டுதலா இருக்குமோ? இருக்கு.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
தங்கம் இல்ல, ஒரு வாய் சாப்பிடுமா?
இல்லனா அம்மா சாப்பிட்டுருவேன்.
என்னங்க பண்றது, டெய்லியுமே இப்படிதான் பண்றான். ஒருவேளை சோறு ஊட்டுறதுக்குள்ள.
கடவுளே, ரொம்ப கடன் இருக்கு. 1 கோடி பணம் கொடுப்பா. மேல வந்ததும் கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
பணம் ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கப்பா.
அரிசி இல்லைங்க. அரிசி வாங்கிட்டு வர சொல்லி எங்க வீட்டுக்காரங்கிட்ட காசு கொடுத்து விட்டங்க. அவன் எங்க குடிச்சுட்டு உழுந்து கிடக்குறான்னு தெரியல. புள்ளைங்க வேற வவுறு பசிக்குதுங்கிறாங்க.
ஜிம்மு போன முதல் 2 நாள் யாராவது பிடிச்சி உதைக்கணும் போல இருக்கும். இந்த மூணாவது நாள் நம்மள நாலு பேர் உதைச்ச மாதிரி இருக்கும்.
உனக்கும் எனக்கும் பிரச்சனைனா என்ன பத்தி மட்டும் பேசி, எதுக்கு எங்க அம்மாவை பத்தி பேசுற?
வீட்டுல டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் பிரச்சனை யாரை திட்டம்? கம்பெனி. இந்தாடி, உன்னை உங்க ஆத்தா வீட்டுக்கு போக விடாம அடிச்சது தப்புதான். அதுக்காக கோவிச்சுட்டு இங்க வந்து படுத்துக்கிட்டேன்னா பாக்குற நாலு பேரும் நாலு விதமா பேச மாட்டாங்க. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல தாயி. உன்னை இனி அடிக்க மாட்டேன், உன் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டேன். இது உன் ஆத்தா சிங்காயி மேல சத்தி. எந்திரிச்சு வாதாயி, வா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இப்ப என் லைஃப் எப்படி இருக்கு தெரியுமா? நின்னா கால் வலிக்கு, உக்காந்தா முதுகு வலிக்கு, படுத்தா மனசு வலிக்கு, இப்படி யோசிக்கிறேன்னா தலை வேற வலிக்கு.
இன்னும் எத்தனை குடம் தண்ணிமா எடுக்கணும்?
இந்த ஒரு குடம் போதும் தங்கமே, மீதி அம்மா எடுத்துக்கிறேன்.
இல்லம்மா, நானும் வரேன்.
வேணாம்ப்பா, உனக்கு டியூஷனுக்கு டைம் ஆச்சு.
நாம பிறக்கும் போது யாரு வந்து பார்த்தாங்கன்னு தெரியாது. நாம இறந்ததுக்கு அப்புறம் யாரு வந்து பார்க்க போறாங்கன்னு தெரியாது. நடுவுல என்னங்க, நீ பெருசு நான் பெருசு. இருக்கிற வரைக்கும் எல்லார் கூடயும் ஒத்துமையா சந்தோஷமா இருப்போங்க.
இன்னைக்கு வேற கணக்கு டெஸ்ட். பேசாம ஸ்கூல் லீவ் போட்டுக்கலாமா? அம்மா கிட்ட என்ன சொல்லலாம்? வவுறு வலிக்குதுன்னு சொல்லி போடலாமா?
இன்னும் எத்தனை குடம் தண்ணிமா எடுக்கணும்?
இந்த ஒரு குடம் போதும் தங்கமே, மீதி அம்மா எடுத்துக்கிறேன்.
இல்லம்மா, நானும் வரேன்.
வேணாம்ப்பா, உனக்கு டியூஷனுக்கு டைம் ஆச்சு.
ஏண்டா, உன் லப்பரோல பஞ்சாயத்துக்கு வந்தே என் முட்டிக்காலெல்லாம் தேஞ்சிடும் போல இருக்கு. அப்படி என்னதானா பிரச்சனை உங்களுக்குள்ள? இல்ல தலா, நேத்து 143னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டா நீ என்ன சொன்ன? 143ன்னு சொன்ன. ஏண்டா, அதை 143ன்னு தமிழ்ல சொல்ல வேண்டியது தானே? நேத்தே பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
300 ரூபா கூலிக்கு வந்து பொழுதே ஆகி போச்சு. இன்னும் எப்ப போய் சோறு ஆக்குறதுன்னு தெரியல. இந்த பையன் வேற இப்பயே வவுறு பசிக்குதுங்கிறான்.
ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே. என்ன மனநிலை இருக்கான்னு தெரிய மாட்டேதே, பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆளை விடுறா, முடியல, நான் உன் எனிமி.
பண்றது, புள்ளைய பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்ல. அதனால தான் இவனை இப்படி தூக்கிட்டு வரேன். இவன் வேற இடுப்புல நிக்க மாட்றான்.
இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நேத்து நைட் எது குடிச்சிட்டு வந்த?
நீதானே எண்ணெய் ஊத்தி வைக்கிறதுக்கு பாட்டில் இல்லைன்னு சொன்னேன், அதனால தான் குடிச்சேன். டிசம்பர் மாசம் வந்துடுச்சு, அடுத்த மாசம் நியூ இயரு. எப்படி பார்த்தாலும் நம்பர் மட்டும்தான் மாறுது, நம்ம வாழ்க்கை ஒண்ணும் மாற போறது இல்ல. அதே ஓட்ட பைக்கு, அதே சம்பளம், அதே ஜாபு. எதுக்கு எதுக்கு நியூ இயர் கொண்டாடுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
இன்னைக்கு மார்கழி 1ங்க. அதனால நேரமா எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். என் கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இன்னைக்கு வயல் அடிக்க நான் தாங்க வந்தேன். என் வீட்டுக்காரன் விதை நெல்லு வாங்க டவுனுக்கு போயிட்டாரு. காலையில எந்திரிச்சு கஞ்சி குடிச்சிட்டு வெயிலும் மழையும்.
காலையில பனி கொத்துது, மத்தியானம் வெயில் பொழக்குது, நைட்டு கிணறான மழை வெளுக்குது. காலநிலையே அப்பப்போ மாறுது. நம்ம வாழ்க்கை தான் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே கிடக்குது. சொக்கநாதா, என்னே உன் திருவிளையாடல் என்ன.
இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நேத்து நைட் எது குடிச்சிட்டு வந்த?
நீதானே எண்ணெய் ஊத்தி வைக்கிறதுக்கு பாட்டில் இல்லைன்னு சொன்னேன், அதனால தான் குடிச்சேன்.
நானெல்லாம் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணியிருக்க தெரியுமா உனக்கு?
என்ன தியாகம் பண்ணிக்கிற?
கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மூஞ்சிய பார்க்காம ஓகே சொல்லியிருக்க. அப்ப அது எவ்வளவு பெரிய தியாகம்.
உன்னை விட நான் தான் பெரிய தியாகம் பண்ணிக்கிறேன் தெரியுமா?
என்ன பண்ண?
கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மூஞ்சிய பார்த்துட்டு ஓகே பண்ணிக்கிறேன். நான் எவ்வளவு பெரிய தியாகியா இருக்கு.
இந்த வருஷம் நம்ம தோட்டத்துல நிறைய பப்பாளி பழுத்திருக்கு. ஒரு பழம் 10 ரூபா. யார் வாங்க விரும்புறீங்க?
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்காகவும் மாதம் மாதம் சம்பள தேதிக்காகவும் காத்திருந்தே வருஷம் பூராவும் தொலைச்சிடுறோம்.
ஸ்கூல் போகலமா?
இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வாப்பா. நாளைக்கு சனிக்கிழமை லீவ் விடுவாங்க. அப்ப நாம பாட்டி வீட்டுக்கு போலாம்.
ம், சரிம்மா.
கறி 1 கிலோ போடனா.
என்னம்மா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு 1 கிலோ வாங்குற?
ஆமாண்ணா, இன்னைக்கு என் பொண்ணும் மருமகனும் வந்திருக்காங்க.